விடுதியில் தொழிலதிபரை மயக்கி நகை பறித்த அழகி கைது. மேலும் பலரிடம் கைவரிசை காட்டியது அம்பலம். புதுவை அரியாங்குப்பம் மகாத்மா காந்தி வீதியை சேர்ந்தவர் பிரகாஷ்ராஜ், வயது 27, ரியல் எஸ்டேட் செய்து வருகிறார். இவர் கடந்த 11ஆம் தேதி அரியாங்குப்பம் டோல்கேட் அருகே உள்ள மதுக்கடையில் மது அருந்திவிட்டு வெளியே வந்தபோது அவரிடம் மது அருந்திவிட்டு உல்லாசமாக இருக்கலாம் என கூறி ஒரு பெண் அழைத்துள்ளார். அந்த பெண் பேச்சில் மயங்கிய பிரகாஷ்ராஜ் மது வாங்கி கொண்டு உருளையன்பேட்டையில் தனியார் விடுதிக்கு அந்த பெண்ணை அழைத்து கொண்டு வந்து அறை எடுத்து தங்கியுள்ளார். மது போதையில் உல்லாசம் அனுபவித்த பின்னர் பிரகாஷ்ராஜ் போதையில் மயங்கியுள்ளார். அதனை பயன்படுத்தி கொண்ட அந்த அழகி அவர் அணிந்திருந்த செயின், பிரேஸ்லெட், மோதிரம் என 5 பவுன் நகைகள், ஐபோன் ஆகியவற்றை திருடிக் கொண்டு விடுதியிலிருந்து சென்று விட்டார். இதுகுறித்து பிரகாஷ்ராஜ் உருளையன்பேட்டை போலீசில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் உதவி ஆய்வாளர் கோவிந்தராஜ் மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த அழகியை தேடி வந்தனர். விசாரணையில் அவர் ஜெயங்கொண்டம் ஆண்டிமடம் தாலுகா சிலம்பூரை சேர்ந்த பாஞ்சாலி என்கிற கலையரசி என்பது தெரியவந்தது. மேலும் அவர் இதேபோல் ஆண்களிடம் ஆசை வார்த்தை கூறி உல்லாசமாக இருந்து பணம் நகைகளை பறித்து சென்றதும் தெரிய வந்தது. அந்த நகைகளை விற்று ஜெயங்கொண்டத்தில் அவர் புதிதாக வீடு கட்டி வந்துள்ளார். வீட்டு வேலையில் ஈடுபட்டிருந்த பாஞ்சாலியை போலீசார் கைது செய்தனர். பிரகாஷ் ராஜிடமிருந்து பறித்த நகை மற்றும் போனை வரும் வழியிலேயே விற்று அந்த பணத்தையும் அவர் வீடு கட்ட கல் மணல் வாங்கியது தெரிய வந்தது. போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.